Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து தேர்ஸ்டேவும் ஃப்ரைடேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த 2 நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். தேர்ஸ்டே ஈவினிங்க்கு மேலே தாங்க vlog எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். காலையிலேருந்து கொஞ்சம் ஒர்க்கு, ஸோ வந்து மணி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால் வந்து கொஞ்சம் ஈவினிங்க்கு மேலே தான் வீடியோவே எடுக்க ஆரம்பித்தேன். வீட்டில் வந்து கொஞ்சம் திங்ஸு தீந்துருச்சு, கையோடு வந்து வெஜிடபிள்ஸும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கோம். பிள்ளைங்களும் வந்து சரி நம்ம கூட்டிகிட்டு போகலாம், பக்கத்தில் தானே அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். போகையில் தான் ஞாபகம் எனக்கு கொஞ்சம் வீட்டுக்கு லிக்விட் இதெல்லாம் வந்து தீந்துருச்சு, அதையும் கையோடு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னனால வந்து அப்படியே போயிட்டுருக்கோம் எல்லாம் ஒட்டம் சுற்றுறதுக்கு.
எப்படி ஜாமான சுத்திட்டு வருவேன்? இப்படி வந்துட்டீங்க. அந்த பிள்ளை கண்ணை மூடிக்கிட்டே வர.
பூச்சி அடிச்சிடும்ல.
நீ ஹெல்மெட் போட்டிருந்தா கூட பூச்சி அடிச்சிருக்காது.
ஏன்னா பூச்சி அடிச்சாலும் பரவாயில்ல, இந்த பிள்ளைங்க அடிக்கக்கூடாது.
ஐயோ அப்பா, பாசமலர்களே.
அவர் அங்கே இந்த பிள்ளைய பாரு எப்படி பாப்பா.
மகியம்மா தங்கம்
பின்னாடி அம்மா கூப்பிடுது பாரு, பின்னாடி பாரு.
வேணாம் வேணாம், அவ திரும்ப மாட்டா. நீங்க பார்த்து ஓட்டுங்க. இங்க ஒரு ஆள் தூங்கிருச்சு. பழனியே 31 கிலோமீட்டர் தானாமாப்பா.
ஒட்டன்சத்திரம் டவுனுக்குள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அந்த ஸ்ட்ரீட் லைட்டு ஃபுல்லாகவே வந்து லைட் செட்டிங் போட்டிருந்தாங்க. அப்படியே ஒரு ஃப்ளாக் கலரில் இருந்துச்சுன்னு பார்க்க சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தோம். நாங்கள் லிக்விடு மேக்ஸிமம் வந்து கண்ணன்லேயே வந்து வாங்கிக்கிறது, வீட்டுக்கு மற்ற திங்ஸ் எல்லாமே வந்து வெளியே வாங்கிக்குவோம்.
சக்ரா கோல்டு எங்க இருக்கு?
சக்ரா கோல்டு தெரில. இந்த பிள்ளை எவ்வளோக்கு வாங்கினேன்?
அந்த பிள்ளை ஒரு 1000 ரூபாய்க்கு. அதுதான் பார்க்க கூடாது, அதுக்கு தான் நம்ம இங்க வந்தோம்.
எங்கே இருக்கு? எங்கே இருக்கு? ரெண்டு ஏரியல் எடுத்து போட்டா
கொஞ்சம் ஐயோ இங்க வா.
என்ன அது?
பில்லு போட்டு முடிச்சோன்னு வந்து அவங்களே வந்து ஒரு காட்டன் பாக்ஸில் எல்லா திங்ஸும் எடுத்து வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ரித்வினை தூக்கிட்டு இருந்தேன், magizhiniயை இறக்கி விட்டனால அவளாக ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ராலியில் ஏறிக்கிட்டு இருக்கா.
நீ வா. பாசமலர்கள் அப்பா தான் விட்டுட்டு போனுங்குது. சங்கீதா மொபைல் இருக்குல்ல,
இதுதான்
ஆக்சுவலாக பக்கத்து ஊரில் வந்து இன்றைக்கி சந்தையும் போட்டிருக்காங்க. அங்கே போகலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்பி வந்தோம். சரி, வர வழியில் தான் திடீர்னு ஞாபகம், வீட்டில் லிக்விடெல்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னனால அப்படியே வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு தான் அந்த கடையில் நிப்பாட்டி ஒட்டன்சத்திரத்துலேயே வந்து ஒரு கடையில் வாங்கிட்டு இருக்கேன். திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கட்டைப்பையிலையும் வச்சுக்கிட்டு காட்டன் பாக்ஸ்லேயும் வச்சுட்டு இப்படியே தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் போயிட்டோம். இல்லைன்னா இப்போ இன்னொரு பேக் கட்டை பேக் கூட எடுத்துகிட்டு போயிருந்துருக்கலாம். பிள்ளைங்களை வச்சுட்டு கொண்டு வர கொஞ்சம் இடைஞ்சலாயிடுச்சு. வரையில் வந்து ரித்வின் புரோட்டா வேணும்னு சொல்லி கேட்டான். அதனால் மணி வந்து தம்பிக்கு அவருக்கு மட்டும் அளவாக புரோட்டா வாங்கிட்டு வந்துட்டார். ரித்வின் இருந்துட்டு அப்பாவுக்கு புரோட்டா வேணாமா, இட்லி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் ரெண்டு பேருமே சாப்பிடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து ரித்வின்ட்ட சொல்லிகிட்டு இருக்கா. அப்படியே
இல்லையா?
இட்லியா? இங்கே எனக்கு இட்லியா?
ஃப்ரைடே மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சோம் நேராக வந்தோன்னா சமையல் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மொதல் நாள் நைட்டு வந்து வரையில் வந்து கடையில் வந்து காளான் பேக்கெட் 2 வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். காளான் பிரியாணியும் காளான் கிரேவி, அது கூட வந்து தயிர் வெங்காயம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் மணிக்கும் டியூட்டி இருக்குது, ரித்வினும் வந்து ஸ்கூலுக்கு போகணும். ஸோ வந்து கொஞ்சம் சீக்கிரம் சமைக்கலான்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் வெள்ளனாவே எந்திரிச்சிட்டேன். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மீல் மேக்கர் வந்து கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். காளான் வந்து ஒரு பேக்கெட்டு தான் நம்ம போட்டு வந்து பிரியாணி செய்ய போகிறோம். ஸோ வந்து இன்னொரு பேக்கெட் வந்து நம்ம கிரேவி தான் செய்கிறோம். அதனால் பத்தாது அப்படின்றனால கொஞ்சமாக வந்து மீல் மேக்கர் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். எப்பயுமே வந்து குக்கர்லேயே தாங்க பிரியாணி இதெல்லாமே வந்து தாளித்து விடுவேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் குக்கர் எடுத்து வச்சு கொஞ்சம் refined oil, Gold Winner oil வந்து கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பிரியாணி இலை, பட்டை, ஒரே ஒரு கிராம்பு இதெல்லாம் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். நான் அப்படியே ஆட் பண்ணி நம்ம தாளித்து விட வேண்டியதான். எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஸ்டைலில் செய்வாங்க. நான் இந்த மாதிரி தான் எப்பயுமே வந்து பிரியாணி செய்வேன். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம், வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்குவேன். தக்காளி வந்து இன்றைக்கி வந்து ஒரு 2 பழம் சின்ன நார்மலான சைஸில் இருந்த பழத்தை வந்து எடுத்துருந்துருக்கேன். இது தக்காளி நல்லா ஓரளவுக்கு வந்து வதங்கினதுக்கப்புறம் தான் மல்லித்தழை, அது கூட வந்து புதினா, கருவேப்பிலை இதெல்லாமே வந்து ஒன்றா ஆட் பண்ணிக்குவேன். காளான் பார்த்தீங்க அப்படின்னம்னா நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தான் வந்து காளான் போடுவேன். நான் வந்து அரைச்சி வச்ச பிரியாணி பொடி இல்லைங்க, இது வந்து கடையில் வாங்கின பிரியாணி பொடி. அது கூட வந்து கொஞ்சமாக கரம் மசாலா, மல்லித்தூள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். காளான் எடுத்து போட்டுட்டு காளான் கூடயே வந்து மீன் மேக்கரையும் நல்லா வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படி போட வேண்டியதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முதல்ல வந்து ஆட் பண்ணிட்டேன். அரிசியெல்லாம் போட்டு குக்கர் எடுத்து இன்னொரு ஸ்டவ்வில் வச்சுட்டேன். அதுவும் பார்த்திங்க அப்படின்னா விசில் வந்துருச்சு. இன்னொரு ஸ்டவ்வில் வந்து காளானை வந்து நல்லா கிரேவி மாதிரி தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் சைடிஷ்க்காக. ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் இந்த காளான் கிரேவி எப்படி செய்வோம் அப்படின்றத நான் போட்டிருக்கேன்.
காளான் கிரேவிக்கு எதுவுமே அரைச்சே ஊற்ற தேவையில்லைங்க. அப்படியே வந்து ராவாக இருக்க மசாலா பொடி போட்டு தான் போடுவோம். குக்கரும் விசில் வந்து அடங்கணும்னு கையோட வந்து பாத்திரத்தை மாற்றிடலான்னு சொல்லிட்டு தான் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து சாப்பாடை வந்து கொட்டி வச்சுட்டேன். சாப்பாடு வந்து மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரிலாம் ஏதாவது வெரைட்டி ரைஸ் அப்படிலாம் செஞ்சு அம்மாங்களுக்கு அத்தைக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து செய்வேன். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் காலைல எழுந்திரிச்சோன்னே கொஞ்சம் நிறையாவே செஞ்சு வச்சுருந்தேன். காளான் கிரேவியும் தயிர் வெங்காயம் பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மணிக்கு போட்டு வச்சுட்டு நானும் போய் அடுத்து வந்து தம்பியை ரெடி பண்ணி விடணும். காலையில் வந்து ரித்வினும் ஸ்கூலுக்கு கிளம்புவான். மணியும் வந்து டியூட்டி கிளம்புற அன்றைக்கெல்லாம் எங்கள் வீட்டில் ஒரு பெரிய ஒரு போரே நடக்குங்க. அவரும் 7:30க்கு மேலே தான் வந்து நானும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பாத்ரூம்குள்ளே போவாங்க. ரித்வினுக்கும் டைம் ஆயிரும். மணி சீக்கிரம் வரியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தமாகவே இருக்கும் எங்கள் வீட்டில். ஏன்னா அறக்க பறக்க வந்து ரெண்டு பேருமே அட் அ டைமில் கிளம்புவாங்க. மணி கிளம்பி அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் ரித்வினுக்கும் வந்து ஸ்கூல் வேன் வந்துடும். நான் சமையல் ஒர்க்கை வந்து ஒரு 7:45க்கெல்லாம் முடிச்சு கரெக்டாக வெளியே வந்துடுவேன். டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு. ஆனால் இவங்க கிளம்புறதுக்கு தான் அடுத்த ஒரு 3/4 மணி நேரம் எனக்கு ரொம்பவுமே கத்துற மாதிரியே ஒரு சூழ்நிலையாகும். இதில் magizhini வேறு அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டு ஓடிக்கிட்டு வந்து அவளும் இடையில டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருப்பா. பாப்பாவை வந்து அப்பாட்டையும் அத்தைக்கிட்டையும் வந்து விட்டுருவேன், நீங்கள் பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு நான் இவங்க ரெண்டு பேர்த்த கிளப்பி விட்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
இதுக்கு இதுக்கு ஸ்டாப்பிங்ல போய் இறங்குறதுக்கு வண்டி முன்னாடி நவுந்து உட்காரு. ஸ்கூல்ல இல்ல வேன்ல தான்.
ரித்வினும் மணியும் வந்து போனதுக்கப்புறம் வீடு பாருங்களேன் என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அங்கே திங்ஸாக போட்டுக்கிட்டு நோட்டு கீட்டு எல்லாமே எடுத்து போட்டிருப்பாங்க. இல்லை பெட்டை கூட எடுத்து வச்சுருக்க மாட்டாங்க. இனி ஒவ்வொரு வேலையாக நம்ம செஞ்சுட்டு நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் என்னோடய ஒர்க் அவுட்லாம் முடிச்சுட்டு நான் டெய்லி என்னோடய காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறக்கே டைம் பார்த்திங்கன்னா ஒரு 11 ஆயிரும். ஒரு சில நேரம் ஒரு 9:30க்கே ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்ருவேன். magizhiniக்கு நாட்டுக்கோழி முட்டை இருந்துச்சுங்க. அதை வந்து ஒன்று மட்டும் ஆம்லேட் போட்டு பாப்பாவுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். ஏன்னா வேறு இந்த காரமாக இருக்கும் சாப்பாடு சாப்பிட மாட்டா அப்படின்றனால.
எங்கே போகிறீங்க? இந்த ட்ரெஸ்ஸு பண்ணுறதுக்குள்ளே வேர்த்துருச்சு. யார் ட்ரெஸ்ஸு? அண்ணா. எங்கே தள்ள அண்ணாவுதா பார்க்கலாம். ஏன் ஆமாம் அண்ணாவுது போட்டிருக்க. ஒரு கால் செருப்பை காணோம். எங்கடா ரெட்டை குடுமி வேற போட்டிருக்க. யார் போட்டு விட்டா? யார் போட்டு விட்டா? அஜேவா? அப்பா எங்க? அப்பா எங்க பாப்பா? டியூட்டிக்கு. அண்ணா ஸ்கூலுக்கு. அண்ணா சைக்கிள் எடுக்க போறியா? அண்ணா எப்படி அடிப்பான் சைக்கிளை தொட்டா? சைக்கிளை தொட்டா எப்படி அடிப்பான்? அப்படி அடிப்பானா பாப்பாவை? டிப்டாப்பாக ரெடி ஆயிட்டீங்களே மகி அம்மா. உப்போ உப்போ. தாத்தா எங்க? தாத்தா தாத்தா காணோம். பைக்கில் போயிடுச்சு தாத்தா. உன்னை விட்டுட்டு போகுதாம்மா. போறியா நீயும்?
ஏய், எதுக்கு எதுக்கு மிரட்டுற? ஹாய் சொல்றா மகியம்மா. அந்த காலில் ஒரு செருப்பு, இதில் ஒரு செருப்பு. பண்ணு பண்ணு பண்ணு. ஆ ஆ பா பா, இங்கிட்டு வந்து பண்ணுங்கப்பா. ஆ காலையில் தூங்கி இப்போ தான் எந்திரிச்சா. ஸோ வந்து ஏதாச்சும் ஹெல்த்தியாக கொடுப்போமேன்னு சொல்லிட்டு சத்து மாவு கஞ்சி தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். சத்து மாவு. ஆடேங்கப்பா, பாப்பா தான் உன்னை கூப்பிட்டுச்சு. அங்கே ஒரு என்னமோ எடுத்துகிட்டு வருது உனக்கு வண்டி.
ஈவினிங் வந்து பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து கீழே விளாண்டுட்டு இருந்தாங்க. magizhiniயும் நானும் மட்டும் மேலே வந்துட்டோம். கொஞ்ச நேரம் வந்து வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. 8 வந்து வரையிலைங்க, ஆனால் 8 மாதிரி வந்து நானாக நினச்சிக்கிட்டு வந்து நடந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போயிட்டுருந்தேன்.
வா வா வெளியே, வா வெளியே, வா வெளியே. ட்ரெஸ்ஸை பூரா நினச்சிங்க பாரு. எங்க இங்கே திரும்ப தண்ணியில் விளாட்ணும்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கா? ஆ, உங்களுக்கு செட்டா? ஆ, என்ன செட்டு? கார் செட்டா இல்லை ரித்வின் செட்டா? ரித்வின் செட்டா? ம்,
வீட்டுக்கு முன்னாடி இருக்க இடத்த பார்த்திங்கன்னா உழவு ஓட்டி போட்டிருந்தாங்க. கோழி ஃபுல்லாக அந்த சைடு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து அங்கிட்டு போயிருக்கான்னு பார்த்துட்டு கல்லை விட்டு எரிஞ்சு விட்டு வா அப்படின்னாங்க.
இல்லை.
சரின்னு சொல்லிட்டு நானும் ஓட்டி விடலான்ட்டு வந்தேன். இங்கிட்டு வந்தே ரொம்ப நாள் ஆச்சு. இத்தனை நாளாக வந்து புல்லுக்குச்சியாக இருந்துச்சு, வர முடியல. பார்த்திங்கன்னா தூக்குனாங்குருவி கூட அந்த கிணத்தோட வாதில் வந்து ஏகப்பட்டது வந்து கூடு போட்டிருந்துச்சு. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நைட் டின்னர் எனக்கு மட்டும் அளவாக வந்து சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி போட்டுட்ருக்கேன். சப்பாத்தி போட்டுட்டு அது கூட வந்து முட்டை சப்பாத்தியாக வந்து தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்னி வந்து இருக்குது. சட்னி வேணாம், எனக்கு வந்து தாளித்து சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதனால் வந்து சப்பாத்தியை போட்டு கையோடு வந்து எக்கு போட்டு தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். முட்டை சப்பாத்தி சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.